வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Kanchipuram மாவட்டம் கோவூரில் பாஜக சார்பில் பிரதமர் மோடியின் பிறந்த நாள் மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாஜக மூத்த தலைவர் TamiliSai பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
கேந்திரிய வித்யாலயா என்பது வேறு வேறு மாநிலங்களிலிருந்து மாற்றலாகி இங்கே வந்து மிக மிக குறைந்த செலவில் மிகச் சிறப்பான பாடத்திட்டத்தை கொடுக்கின்ற பள்ளிகள். நேற்று பல கேந்திரிய வித்யா வித்யாலயங்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நாட்டிற்கு சமர்ப்பித்திருக்கிறார். அதே போலதான் Navodaya பள்ளிகள் கிராமத்து குழந்தைகளுக்கு சரியான கல்வியை, உயர்கல்வியை செலவில்லாமல் கொடுப்பது. ஆனா அந்த Navodaya பள்ளிகளை தமிழ்நாட்டில் தடுத்துட்டாங்க. பல மாநிலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கணக்கெடுப்பு என்ன சொல்கிறது என்றால், நீட்ல அதிகமாக மதிப்பெண்கள் வாங்குவது அந்த சாமானிய குழந்தைகள் படிக்கின்ற Navodaya பள்ளிகளிலிருந்து அதிகமான பிள்ளைகள் தேர்வாகி இருக்கிறார்கள் என்று. தமிழகத்துல ஆரம்பத்திலிருந்தே கல்வியை ஒரு அரசியலாக்கி அது தனியார் பள்ளிகளுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இதை போல மிக மிக குறைந்த செலவில் சாமானிய மக்கள் பலன் பெறும் அளவிற்கு வருகின்ற பள்ளிகளை எல்லாம் தடுத்து விட்டார்கள். டெல்லிக்கு யார் வேணாலும் பதவி போகலாம், டெல்லிக்கு போனாலே அதுக்கு ஏதோ பாரதிய ஜனதா கட்சி அதுல ஆஹ் கை இருக்கிறது ஒன்றும் போனாலே பெரியவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு போறாங்கன்றதும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது. அவர் ஏதோ விளையாட்டு நிகழ்ச்சிக்கு போயிருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனா என என்னை பொறுத்த மட்டில் உண்மை கரூரிலிருந்து வெளிவர கொண்டு வரப்பட வேண்டும். செந்தில் பாலாஜி ரொம்ப கூலா உட்கார்ந்துட்டு அங்கே தண்ணி பாட்டில் கிடந்ததா, இல்லைன்னா ஏன் குழு அமைக்கல அப்படின்னு அவ்வளோ பேர் நாற்பத்தி ஓரு பேர் இறந்திருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம அவர் விவாதம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா இன்னைக்கு காலகட்டத்தில் அரசாங்கம் தவறே செய்யவில்லை என்று சொல்ல முடியாது. எல்லோருமே அங்கே சென்று பார்த்தவர்கள், அங்கே இடம் கொடுத்த இடம் குறுகிய இடம், அதை மாதிரி ஜென்ரேட்டர் ஆஃப் ஆச்சா, கரண்ட் ஆஃப் ஆச்சா, இன்னும் விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா அவங்க ஜட்ஜு, தனிநபர் ஜட்ஜில் ஒரு விவா விசாரணை போட்டுட்டு அரசு அதிகாரிகளை வைத்து ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜி ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாரு. ஆக நீங்க விசாரணை வெளியே வராம நீங்களா எல்லா ஆதாரத்தையும் வெளியே கொடுத்து பிரஸ் மீட் வச்சா அப்புறம் விசாரணை எதுக்கு? அந்த விசாரணை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் ஏதோ பாஜக இதுல விளையாடுறது, பாஜக இதுல அரசியல் செய்து. நான் என்ன கேட்கிறேன், ஒரு இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த இடத்துக்கு பாஜக போனா நீங்க ஏன் பதறீங்க? உண்மை வெளியே வந்து விடுமோ என்று உங்களுக்கெல்லாம் அச்சம். அதாவது இதுல வந்து அரசியல் எது ஆதரிக்கிறது எது எதிர்க்கிறதுலாம் இல்ல. ஒரு அநீதி ஒரு இடத்தில் நடந்தால் அதை பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கும் என்பதுதான் இதுல எங்களது கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செந்தில் பாலாஜி போன்றவர்களின் பவர் கட் ஆகுன்றதான் அது காண்பிக்கும்.
மதுரை மாவட்டம் ஏழுமலை அருகே சீல்நாயக்கன்பட்டியைச் சேர்ந்த கட்டிட தொழிலாளர் சுப்பிரமணி, வயது ஐம்பது. இன்று காலை சீல்நாயக்கன்பட்டியில் மற்ற சமூகத்தினர் வசிப்பிட பகுதியில் மர்மமான முறையில் உடலில் காயங்களுடன் இறந்து கிடந்தார். இதனால் கிராமத்தில் பதட்டமான சூழல் ஏற்பட்டது. குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் மறியலில் ஈடுபட்டுள்ளனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த எஸ் பி அரவிந்த் விசாரணை நடத்தினார். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ் பி உறுதியளித்தார். அதைத் தொடர்ந்து மறியல் விலக்கிக் கொள்ளப்பட்டது. அங்கு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கஜகஸ்தான் நாட்டின் அல்மாட்டியில் சர்வதேச செஸ் கூட்டமைப்பு சார்பில் வளர்ந்து வரும் நட்சத்திரங்களுக்கான உலக கேடட் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் இந்தியா, ஜப்பான், கஜகஸ்தான், இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்து ஏராளமான இளம் செஸ் வீரர்கள் பங்கேற்றனர். இப்போட்டியில் பத்து வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் தமிழகத்தின் அரியலூரை சேர்ந்த இளம் வீராங்கனை ஷெர்வானிகா சாம்பியன் பட்டம் வென்று தங்கப்பதக்கத்தை தட்டி சென்றார். தாயகம் திரும்பிய ஷெர்வானிகாவுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
எனக்கு வந்து நான் இப்போ கடைசியாக வேர்ல்டு கேடட் கஜகிஸ்தானில் விளையாடிட்டு வந்தேன். அதில் வந்து நான் நைன் வின்ஸ் இன் ரோ பண்ணி அதில் நான் சாம்பியன் ஆகிட்டு வந்திருக்கேன் கடைசியாக. அதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு வந்து எனக்கு வந்து எஸ்பிஏடிலையும் அதே மாதிரி எனக்கு வந்து வேலம்மாள் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் சார் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. And government and S D A T எல்லாத்துக்குமே ரொம்ப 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 thanks. First தோத்தப்போ கொஞ்சம் இதாக தான் இருந்தது. அப்புறம் ஒரே நம்பிக்கை இருந்தது, நம்மளால கம்பேக் கொடுக்க முடியும், ஒரு டென் வின்ஸ் இன் ரோ இல்லை நைன் வின்ஸ் இன் ரோ அந்த மாதிரி பண்ண முடியும் நம்பிக்கை இருந்தது. அதனால பண்ணனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அடுத்து என்ன வேர்ல்டு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் நிறைய இருக்கு. அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய டோர்னமெண்ட்.
இதுல என்னோட பெரிய பொண்ணு தான் செஸ்ல ஃபர்ஸ்ட் உள்ளர வந்தாங்க. ஸ்கூல்ல கத்துட்டு அதுல இருந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. ஒரு கொரோனா பீரியட் வந்தப்போ அவளுக்கு ஒரு கம்பெனியன் வேணும்னு தான் ஷர்வானிகாவோட விளையாட ஆரம்பிச்சாங்க. ஷர்வானிகா ரொம்ப சீக்கிரமா கத்துட்டு இந்த ஃபீல்ட்ல நுழைஞ்சி கடந்த ஒரு மூணு வருஷத்துலயே நிறைய சர்வதேச மெடல்கள் வந்து வின் பண்ணியிருக்கா. ஆஹ் இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்மளுடைய விளையாட்டுத்துறை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. அதே மாதிரி அவ படிக்கிற பள்ளி வேலம்மாள் ஸ்கூல்லையும் அவளுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்க. ஆஹ் இறைவனோட அருளும் இவையெல்லாம் சேர்ந்துதான் இவளுக்கு அடுத்தடுத்த வெற்றிகளை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு சார். பேசிக்கா டீச்சர். எனக்கு என் குழந்தைங்களை வந்து டீச்சிங் ஃபீல்டில் கொண்டு வரணும்னு தான் ஆசை இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துல அவங்க செஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, செஸ் தான் என்னோட லைஃப் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால நாங்க அவங்களை செஸ்லயே கொண்டு வர ஆரம்பிச்சோம் சார். ஆஹ் இப்போ விளையாட்டுத்துறை வந்து பெரிய அளவுல வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அதுல செஸ் வந்து தமிழகத்திலேயும் இந்தியாவிலேயும் பெரிய லெவல்ல வந்துட்டு இருக்கு. அதுல நாங்களும் ஒரு பார்ட்டா இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுக்கு எங்க பள்ளியும் ஆஹ் அரசு, தமிழக அரசும் மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் பண்றாங்க. அதனால எங்களால எங்களோட இலக்குகளை சீக்கிரம் அடைய முடியுது. பெரிய லெவல்ல கிடைக்கல சார், ஆஹ் சிறு சிறு உதவிகள் தான் கிடைச்சிட்டு இருக்கு. முக்கியமான போட்டிகள்ல விளையாடுறதுக்கு மட்டும்தான் வந்து ஆஹ் உதவிகள் கிடைக்கும். இன்னும் அவளுக்கு பெரிய லெவல்ல ஸ்பான்சர்ஷிப் இல்லை. இப்போ உலக அரங்குல வந்து நிறைய நாடுகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து ஷர்வானிகா தொடர்ந்து வின் பண்றப்போ ஆஹ் எங்களுக்கு பெருமையா இருக்கும். ஆனா அவங்களுக்குலாம் ஈஸியா நிறைய ஸ்காலர்ஷிப், நிறைய உதவிகள், நிறைய வந்து தனிநபர் உதவிகள், அறக்கட்டளைகள், நிறைய நிறுவனங்கள்லாம் உதவி பண்றாங்க. ஆனா ஷர்வானிகாவுக்கு இன்னும் அது மாதிரி ஒரு பெரிய உதவி கிடைக்கல. போதுமான அளவு உதவி தான் கிடைச்சிருக்கே ஒழிய நாங்க எதிர்பார்க்கிற உதவி இன்னும் கிடைக்கல. இன்னும் பெரிய உதவி கிடைச்சிச்சுன்னா அவ இன்னும் பெரிய பெரிய சாதனைகளை இந்த சிறிய வயதிலேயே செய்வாள்.